வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் கந்தரோடை பகுதியில் சட்டவிரோத பௌத்தமயமாக்கல் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவிப்பு. குழந்தையை அரவணைத்தவாறு மனித எச்சங்கள் செம்மணியில் நாளுக்கு நாள் வெளிப்படும் அவலங்கள். இந்தியாவுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு எதிராக மனு தாக்கல். பிரதிவாதிகளாக பட்டியலிடப்பட்ட ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உட்பட இருபத்தி ஏழு பேர். இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி விதித்த அமெரிக்கா தாக்கங்களை ஆய்வு செய்து வருவதாக இந்தியா தெரிவிப்பு. பலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் கனடா ஜனநாயக சீர்திருத்தங்களை பொறுத்து நடவடிக்கை என்கிறார் மார்கார்னி.
இனி விரிவான செய்திகள். தையிட்டியில் சட்டவிரோத விகாரை அமைத்து பௌத்தமயமாக்கலை முன்னெடுத்துள்ளதைப் போல் யாழ்ப்பாணம் கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் பௌத்தமயமாக்கல் முயற்சிகள் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறித்த நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதுக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போதே குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்திருக்கும் தொல்பொருள் திணைக்களத்திற்கு சொந்தமான இடத்தில் பௌத்த மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருப்பதாக தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் அதன்போது தெரிவித்தார். குறித்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணியொன்றை கொள்வனவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் எனவும் அதுக்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பெயர் பலகையும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் சபையில் தெரிவித்தார். சட்டவிரோத கட்டடத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது எனவும் குறித்த பகுதியில் கட்டட நிர்மாணத்தை நிறுத்துமாறு தன்னால் பிரசுரம் ஒட்டப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு பௌத்தம் இருந்த வரலாற்றையும் அத்தோடு இந்து மத வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே வருகின்ற மக்களுக்கு கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இது ஒரு தவறான செயல் எனவும் இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த இடத்தில் தொல்பொருள் திணைக்களத்திற்கு சொந்தமான பகுதிகளில் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று அகழ்வாராய்ச்சியை செய்து வருகின்றது. அருகில் இருக்கும் காணிகளில் இந்த அகழ்வாராய்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது எனவும் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். இந்த பௌத்த மயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில், அதாவது தையிட்டியை போல் மீண்டும் கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் தற்போதைய அரசாங்கமும் பௌத்தமயமாக்கலை எமது பிரதேசத்தில் அமுல்படுத்த நினைக்கின்றது. இந்த நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கெதிராக நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு செல்வதற்கும் தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
செம்மணியில் ஒரு பெரிய எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று சிறு குழந்தையின் எலும்புக்கூட்டினை அரவணைத்தவாறு அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவ்விரு எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் புதன்கிழமை புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி செம்மணியில் நூற்றி பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றினுள் நூற்றி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார்.
மனித புதைகுழி அகழ்வு பணிகளின் பூர்வாங்க அகழ்வு பணிகளின் பகுதி இரண்டு பத்தாம் நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை தொடங்கி தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் நான்கு புதிய மனித எலும்பு தொகுதிகள் அகழ்வு பணி பிரதேசம் ஒன்றில் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தி இலக்கமிடப்பட்டிருக்குது. முழுமையாக வந்து மூன்று மனித எலும்பு தொகுதிகள் இன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்திட கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டிருது. இன்றைய பத்தாம் நாள் முடிவோட மொத்தமாக நூற்றி பதினைந்து மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டதோட நூற்றி ரெண்டு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில விசேடமா நேற்றைய தினம் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கல ஒரு பெரிய மனித எலும்பு தொகுதியோட ஒரு சிறிய குழந்தையினுடைய மனித எலும்பு தொகுதி அரவணைக்கப்பட்ட விதத்தில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது காணக்கூடியதாக இருக்குது. அது வந்து சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது. வழமை போல நாளையும் அகழ்வு பணிகள் காலையில் ஆரம்பிக்கப்பட்டு மாலை வரை இடம்பெறும்.
திருகோணமலை சம்பூர் மனித எலும்பு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் தொடர்ந்து அகழ்வு செய்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க விசேட கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூதூர் நீதவான் நீதிமன்றம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி குறித்த கூட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது.
நடைபெறவுள்ள கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய தரப்புகளுக்கான அழைப்பை சம்பூர் காவல்துறையினர் அனுப்ப வேண்டும் எனவும் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மூதூர் நீதிமன்றம் கடந்த இருபத்தைந்தாம் தேதி வழங்கிய உத்தரவுக்கு அமைய சட்ட வைத்திய அதிகாரி நீதிமன்றுக்கு நேற்றைய தினம் அறிக்கையை முன்வைத்தார். கண்டெடுக்கப்பட்டுள்ள எலும்பு எச்சங்கள் மிகவும் பழமையானது என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை தொல்பொருள் திணைக்களத்தினர் முன்வைத்த அறிக்கை படி இவ்விடயத்தில் முன்னர் இடுகாடு ஏதாவது இருந்துள்ளதா என்பதை துல்லியமாக கூற முடியாது உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடயம் பற்றிய தெளிவான தீர்மானம் ஒன்றிற்கு வருவதாயின் இந்த அகழ்வுடன் தொடர்புடைய சகல தரப்புகளுடனும் இணைந்து கலந்துரையாட வேண்டிய நிலையுள்ளதால் குறித்த தீர்மானத்திற்கான கூட்டம் எதிர்வரும் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தொல்பொருள் திணைக்களம், தடயவியல் பிரிவினர், சட்ட வைத்திய அதிகாரி, புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்கங்கள் பணியகம், குற்றவியல் பிரிவினர், தேசிய நில கன்னிவெடி அகற்றும் நிறுவனத்தினர், காவல்துறை திணைக்களம் என்பவற்றின் அலுவலர்கள் நீதவான் திருமதி தஸ்னீம் பௌசான் தலைமையில் ஒன்று கூடி ஆராய்வது என்றும் அதன் பின்னர் எடுக்கப்படும் தீர்மானத்திற்கு அமைய இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையர்களுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் அமானி ரிசாத் ஹமீத் தாக்கல் செய்த இந்த மனுவில் ஜனாதிபதி, பிரதமர் ஹருணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை உள்ளிட்ட இருபத்தி ஏழு நபர்கள் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர்.
சட்டத்தரணி கனிஷ்க விதாரண ஊடாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவினூடாக மனுதாரர் தெரிவித்துள்ளதாவது: Sri Lanka அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவது தொடர்பான திட்டம் தொடர்பாக இந்தியாவுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பாக ஜனவரி இருபத்தேழு மற்றும் ஜூன் இரண்டாம் திகதிகளில் இரண்டு அமைச்சரவை முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் இந்த அமைச்சரவை முடிவுகள் பொதுமக்களுக்கோ அல்லது பாராளுமன்றத்திற்கோ அறிவிக்கப்படாமல் எடுக்கப்பட்டதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டதாகவும் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்ய இரண்டு அமைச்சரவை முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஊடாக இலங்கையர்களின் பயோமெட்ரிக் தரவை இந்தியா அணுக அனுமதிக்கும் என்றும் இதன் மூலம் இலங்கையில் உள் விவகாரங்களில் இந்தியா தலையிடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இது இலங்கையின் இறையாண்மை, தேசிய பொருளாதாரம், தேசிய பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தில் ஒரு வெளிநாட்டு அரசாங்கத்திற்கு தலையிட வாய்ப்பளிக்கும் என்றும் இது அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகள் மீறும் செயற்பாடு என்றும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் தொடர்புடைய அமைச்சரவை முடிவுகளை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்றும் இந்த அடையாள அட்டை திட்டத்தை செயற்படுத்துவதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் வர்த்தக அமைச்சராக பதவி வகித்த ஜான்சன் பெர்னாண்டோவுக்கு எதிராக மற்றொரு வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களை அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி அரசுக்கு நட்டம் விளைவித்ததாக ஜான்ஸ்டன் உள்ளிட்ட மூன்று பேருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிபதி லங்க ஜெயரத்ன முன்னிலையில் விசாரிக்கப்பட்டது. சதோச நிறுவனத்தின் முன்னாள் நிதி பணிப்பாளர் நிமேஷா சஞ்சீவனி சாட்சியம் பதிவு செய்யப்பட்டது. பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் வசந்த பெரேராவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த சாட்சியம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு எதிர்வரும் அக்டோபர் பதினாறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரையிலான காலப்பகுதியில் வர்த்தக அமைச்சராக கடமையாற்றிய ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ சதோச நிறுவன ஊழியர்களை தங்களது சட்டப்பூர்வ கடமைகளில் இருந்து விலக்கி அரசியல் பணிகளில் ஈடுபடுத்தியதன் மூலம் அரசுக்கு நட்டம் ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் ஜோன்ஸ்டன் உள்ளிட்ட மூவருக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஜாலில் பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் புத்தூர் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய செல்வச்சந்திரன் மிரோஜன் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் அயலில் உள்ள ஆலயத்தில் இசை நிகழ்வை பார்வையிட சென்றுள்ளார். இசை நிகழ்விற்கு சென்ற மகன் திரும்பி வராத காரணத்தால் தாயார் தேடிச் சென்றுள்ளார். இதன்போது குறித்த இளைஞர் வீட்டு ஒழுங்கைக்குள் அசைவற்று காணப்பட்டுள்ளார். உடனே புத்தூர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். பாம்பு தீண்டியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இருபத்தி ஐந்து வீத இறக்குமதி வரி அறிவிப்பு தொடர்பில் இந்தியா தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. இதன்படி தேசிய நலனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து வீத வரியை விதிப்பது என்று அமெரிக்க ஜனாதிபதி நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். உக்ரைனில் கொள்ளைகளை செய்யும் ரஷ்யாவுடன் இந்தியா கொண்டிருக்கும் நட்பை கருத்தில் கொண்டு இந்த வரியை விதிப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் அறிவிப்பின் தாக்கங்களை தாம் ஆய்வு செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ள இந்தியா அண்மையில் ஐக்கிய ராச்சியத்துடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டமை உட்பட தேசிய நலனை கருத்தில் கொண்டு எதிர்கால நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சு நடத்தப்படும் என்று இந்தியா தெரிவித்துள்ளது.
பலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க கனடா திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் மார்க் கர்னி தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களில் இத்தகைய திட்டத்தை அறிவிக்கும் மூன்றாவது ஜி ஏழு நாடாக கனடா திகழ்கின்றது.
பாலஸ்தீன அரசை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க கனடா திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பின் மூலம் அண்மைய நாட்களில் இத்தகைய திட்டத்தை அறிவிக்கும் மூன்றாவது ஜி செவன் நாடாக கனடா திகழ்கின்றது. இந்த அங்கீகாரம் பாலஸ்தீன அதிகாரத்திற்குள் ஜனநாயக சீர்திருத்தங்கள் மேற்கொள்வதை பொறுத்தது என்று கார்னி தெளிவுபடுத்தினார். குறிப்பாக அடுத்த ஆண்டு ஹமாஸின் ஈடுபாடு இல்லாமல் தேர்தல்கள் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். கனடாவின் இந்த அறிவிப்பு மற்ற ஜி செவன் உறுப்பு நாடுகளின் ஒத்த அறிக்கைகளை தொடர்ந்து வந்துள்ளது. ஸ்டீல் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டு பிற நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் செப்டம்பர் மாதத்தில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்று ஐக்கிய ராச்சியம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு பிரான்ஸ் இதேபோன்ற அறிவிப்பை வெளியிட்டது. இந்த முடிவை ஸ்டீல் மற்றும் அமெரிக்கா கண்டித்தமை குறிப்பிடத்தக்கது. உலகளவில் பாலஸ்தீன அரசின் முறையான அங்கீகாரம் பரவலாக உள்ளது. ஐநாவின் நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பு நாடுகளில் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது நாடுகள் ஏற்கனவே பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் கந்தரோடை பகுதியில் சட்டவிரோத பௌத்தமயமாக்கல் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவிப்பு. குழந்தையை அரவணைத்தவாறு மனித எச்சங்கள் செம்மணியில் நாளுக்கு நாள் வெளிப்படும் அவலங்கள். இந்தியாவுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு எதிராக மனு தாக்கல். பிரதிவாதிகளாக பட்டியலிடப்பட்ட Sri Lanka ஜனாதிபதி உட்பட இருபத்தி ஏழு பேர். இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி விதித்த அமெரிக்கா தாக்கங்களை ஆய்வு செய்து வருவதாக இந்தியா தெரிவிப்பு. பலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் கனடா ஜனநாயக சீர்திருத்தங்களை பொறுத்து நடவடிக்கை என்கிறார் மார்க் கார்னி.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.